விருதுநகர் அண்ணாமலை அம்மாள் பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் பராபரக்கண்ணி பாடல்கள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்றது. முன்னூறு மாணவிகள் பங்கேற்றனர். சிறுவயது முதல் மாணவிகளுக்கு தமிழ் மொழி பற்றை வளர்க்கும் விதமாக இன்று விருதுநகர் அண்ணாமலை அம்மாள் பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவியருக்கு பராபரக்கண்ணி பாடல்கள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்றது. முன்னூறு மாணவிகள் பங்கேற்றனர். மாணவிகள் ஒவ்வொருவரும் பராபரக்கண்ணி பாடல்கள் ஒப்புவித்து தங்களது திறமையை காண்பித்தனர். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணோடு இருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்து எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே.
அவளை சொல்ல ஆ சொல்ல சொல்ல எந்தி. ம்.
சீராரும் தெய்வ திருவருளம்பும் முனிவர் பாராதி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணோடு இருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே. ஆறாமுதை அரசு ஆனந்த வெள்ளம் பேராரே ஓண பெருக்கே பராபரமே. ஆறறிவார் என்ன அனந்த அமரி ஓண.
நடுநிலைப் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பராபரக்கண்ணி சீராரும் தெய்வ திருவருள் அம்பும் முனிவர் பார் அன்பி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணோடு இருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தனை அறிந்து உதவ வந்த கருணை மழையே பராபரமே. ஆறா அமுதை அரசே ஆனந்த வெள்ளம் பேராரே ஓணப் பெருக்கே பராபரமே. ஊரெழுந்த அன்பர் உளத்து ஓங்குயாய் ஓங்கி கரையேற்ற.
ம்.